உலகம் கடற்படைப் போரில் ஒரு புதிய சகாப்தத்தின் விளிம்பில் உள்ளது. சீனா ஆறாம் தலைமுறை நீர்மூழ்கி கப்பல் எதிர்ப்பு போர் என்ற புரட்சிகரமான தொழில்நுட்பத்தில் முன்னணியில் உள்ளது. இந்த முன்னேற்றம் உலகின் கடற்படைகளில் கவலை அலைகளை அனுப்பியுள்ளது. அலைகளுக்கு அடியில் சக்தி சமநிலை மாறிக்கொண்டிருக்கிறது. கண்ணுக்கு தெரியாத வேட்டையாடுபவர்கள் என்று ஒரு காலத்தில் கருதப்பட்ட நீர்மூழ்கிக் கப்பல்கள் இப்பொழுது பாதிக்கப்படக்கூடியவை. சீனாவின் ஆறாம் தலைமுறை தொழில்நுட்பம் போரின் விதிகளை மாற்றும் திறன் கொண்டது. இது உண்மையான அர்த்தத்தில் விளையாட்டை மாற்றும் நிகழ்வு. இந்த தொழில்நுட்பத்தின் தாக்கங்கள் வெகு தொலைவில் உள்ளன. இது உலகளாவிய இராணுவ உத்திகள் மற்றும் கூட்டணிகளை மாற்றியமைக்கும் திறன் கொண்டது. இது வெறும் நீர்மூழ்கி கப்பல்களை பற்றியதல்ல, இது போரின் எதிர்காலத்தை பற்றியது. ஆறாம் தலைமுறை நீர்மூழ்கி கப்பல் எதிர்ப்பு போர் ஒரு சக்தி வாய்ந்த கருவியை நம்பியுள்ளது: terahertz அதிர்வெண்கள். இந்த அதிர்வெண்கள் மிகவும் ரகசியமான நீர்மூழ்கி கப்பல்களை கூட கண்டறிவதற்கான திறவுகோலாகும். இந்த அதிர்வெண்கள் மிகவும் ரகசியமான நீர்மூழ்கி கப்பல்களை கூட கண்டறிவதற்கான திறவுகோலாகும். அவை இயற்பியலின் அடிப்படை கொள்கையை பயன்படுத்தி செயல்படுகின்றன. அவை இயற்பியலின் அடிப்படை கொள்கையை பயன்படுத்தி செயல்படுகின்றன. நீர்மூழ்கிக் கப்பல்கள் நீரில் மூழ்கியிருக்கும்போது கூட தண்ணீரின் மேற்பரப்பில் சிறிய அதிர்வுகளை உருவாக்குகின்றன. நீர்மூழ்கிக் கப்பல்கள் நீரில் மூழ்கியிருக்கும் போது கூட தண்ணீரின் மேற்பரப்பில் சிறிய அதிர்வுகளை உருவாக்குகின்றன. இந்த அதிர்வுகள் கிட்டத்தட்ட புலப்படாதவை. பாரம்பரிய சோனார் அவற்றை எடுக்க போராடுகிறது. பாரம்பரிய சோனார் அவற்றை எடுக்க போராடுகிறது. இருப்பினும் terahertz அதிர்வெண்கள் இந்த நிமிட இடையூறுகளை கண்டறியும் அளவுக்கு உணர்திறன் கொண்டவை. இருப்பினும் terahertz அதிர்வெண்கள் இந்த நிமிட இடையூறுகளை கண்டறியும் அளவுக்கு உணர்திறன் கொண்டவை. அவர்கள் நீர்மூழ்கி கப்பலின் இயக்கங்களின் தனித்துவமான கையொப்பத்தை அடையாளம் காண முடியும். அவர்கள் நீர்மூழ்கி கப்பலின் இயக்கங்களின் தனித்துவமான கையொப்பத்தை அடையாளம் காண முடியும். இது நீர்மூழ்கி கப்பல்கள் மறைக்க கிட்டத்தட்ட சாத்தியமற்றது. இது நீர்மூழ்கி கப்பல்கள் மறைக்க கிட்டத்தட்ட சாத்தியமற்றது. இந்த அதிர்வெண்களை பயன்படுத்தும் திறனில் சீனாவின் திருப்புமுனை உள்ளது. இந்த அதிர்வெண்களை பயன்படுத்தும் திறனில் சீனாவின் திருப்புமுனை உள்ளது. அவை மிகவும் துல்லியமான மற்றும் உணர்திறன் வாய்ந்த கண்டறிதல் அமைப்பை உருவாக்க அவற்றை பயன்படுத்துகின்றன. அவை மிகவும் துல்லியமான மற்றும் உணர்திறன் வாய்ந்த கண்டறிதல் அமைப்பை உருவாக்க அவற்றை பயன்படுத்துகின்றன. இதனால் நீர்மூழ்கி கப்பல்களின் செயல்பாடுகளை மிக நுணுக்கமாக கண்காணிக்க முடிகிறது.
சோனார் மற்றும் எம்ஏடி போன்ற நீர்மூழ்கி கப்பல்களை கண்டறிவதற்கான பாரம்பரிய முறைகள் காலாவதியாகி வருகின்றன. சோனார் ஒலி அலைகளை நம்பியுள்ளது. அவை தண்ணீரில் எளிதில் சிதறடிக்கப்படலாம் அல்லது உறிஞ்சப்படலாம். இது அதன் வரம்பு மற்றும் செயல்திறனை மட்டுப்படுத்துகிறது. எம்ஏடி அல்லது காந்த ஒழுங்கின்மை கண்டறிதல் பூமியின் காந்த புலத்தில் ஏற்படும் இடையூறுகளை கண்டறிவதை நம்பியுள்ளது. நெருக்கமான வரம்பில் பயனுள்ளதாக இருந்தாலும் மாடி மெதுவாகவும் போஜிலாகவும் இருக்கும். இந்த பாரம்பரிய முறைகள் ஆறாம் தலைமுறை தொழில்நுட்பத்தின் துல்லியம் மற்றும் வேகத்திற்கு பொருந்தாது. அவை கடற்படை போரில் ஒரு கடந்த காலத்தின் எச்சங்கள். சீனாவின் ஆறாம் தலைமுறை தொழில்நுட்பம் இந்த முறைகளை பயனற்றதாக்குகிறது. இது நீர்மூழ்கி கப்பல்களை கண்டறிவதில் அவர்களுக்கு குறிப்பிடத்தக்க நன்மையை அளிக்கிறது. ஆறாம் தலைமுறை தொழில்நுட்பம் பாரம்பரிய முறைகளைக் காட்டிலும் பல முக்கிய நன்மைகளை வழங்குகிறது. முதலாவதாக அதன் வேகம். ஆறாம் தலைமுறை நெட்வொர்க்குகள் நம்ப முடியாத வேகத்தில் தரவை அனுப்ப முடியும். இந்த வேகம் தரவுகளை முந்தைய தலைமுறைகளில் சாத்தியமில்லாத அளவுக்கு விரைவாக அனுப்ப அனுமதிக்கிறது. இது நீர்மூழ்கி கப்பல்களை நிகழ்நேரத்தில் கண்காணிக்க அனுமதிக்கிறது, மேலும் அவற்றின் இயக்கங்களை துல்லியமாக பதிவு செய்கிறது. இரண்டாவதாக, ஆறாம் தலைமுறை இணையற்ற துல்லியத்தை வழங்குகிறது. terahertz அதிர்வெண்கள் குறைந்தபட்ச சிதைவுடன் தண்ணீரை ஊடுருவ முடியும். இது நீர்மூழ்கி கப்பல் வகைகள் மற்றும் அவற்றின் சாத்தியமான ஆயுதங்களை கூட துல்லியமாக அடையாளம் காண அனுமதிக்கிறது. இந்த தொழில்நுட்பம் நீர்மூழ்கி கப்பல்களின் இயக்கங்களை மிக துல்லியமாக கண்காணிக்க உதவுகிறது. வேகம் மற்றும் துல்லியத்தின் இந்த கலவையானது ஆறாம் தலைமுறையுடன் பொருத்தப்பட்ட கடற்படைகளுக்கு குறிப்பிடத்தக்க தந்திரோபாய நன்மையை அளிக்கிறது. அவர்கள் முன்னோடியில்லாத துல்லியத்துடன் நீர்மூழ்கி கப்பல்களை கண்டறிந்து, கண்காணித்து குறிவைக்க முடியும். இந்த அளவிலான துல்லியம் கடற்படை போரில் இதற்கு முன்பு பார்த்ததில்லை. இது நீர்மூழ்கி கப்பல் எதிர்ப்பு நடவடிக்கைகளுக்கு ஒரு விளையாட்டு மாற்றியாகும், மேலும் பாதுகாப்பு துறையில் புதிய பரிமாணங்களை உருவாக்குகிறது. பிரிவு ஐந்து சிக்ஸ் ஜி நீர்மூழ்கி கப்பல் எதிர்ப்பு போரில் ஏஐ இன் சக்தி. செயற்கை நுண்ணறிவு அல்லது ஏஐ ஒருங்கிணைப்பதன் மூலம் ஆறு ஜி தொழில்நுட்பம் மேலும் மேம்படுத்தப்பட்டுள்ளது. இது நீர்மூழ்கி கப்பல் எதிர்ப்பு போரில் புதிய பரிமாணங்களை உருவாக்குகிறது. ஆறு ஜி சென்சார்களால் சேகரிக்கப்பட்ட மிகப்பெரிய அளவிலான தரவை ஏஐ வழிமுறைகள் பகுப்பாய்வு செய்ய முடியும். இது தரவின் துல்லியத்தை அதிகரிக்கிறது. மனிதர்கள் கண்டறிவது சாத்தியமில்லாத வடிவங்கள் மற்றும் முரண்பாடுகளை அடையாளம் காண இது அனுமதிக்கிறது. மேலும் இது போரின் வெற்றியை உறுதி செய்கிறது.
சிவிலியன் கப்பல்கள் மற்றும் சாத்தியமான இராண்மைய அச்சுறுத்தல்களுக்கு இடையே ஏஐ வேறுபடுத்தி அறிய முடியும். இது பாதுகாப்பை மேம்படுத்துகிறது. இது தவறான அடையாளம் காணுதல் மற்றும் தற்செயலான அதிகரிப்பு ஆகியவற்றின் அபாயத்தை குறைக்கிறது. இதனால் செயல்திறன் அதிகரிக்கிறது. ஆறு ஜி மற்றும் ஏஐ இன் கலவையானது நீர்மூழ்கி கப்பல் எதிர்ப்பு போரில் ஒரு வலிமையான சக்தியை உருவாக்குகிறது. இது எதிரிகளை முறியடிக்க உதவுகிறது. இது போரின் வெப்பத்தில் வேகமாகவும் தகவலறிந்த முடிவெடுப்பதற்கும் அனுமதிக்கிறது. இது வெற்றியை உறுதி செய்கிறது. பிரிவு ஆறு செயற்கைக்கோள்கள் சிக்ஸ் ஜி இன் எல்லையை விரிவுபடுத்துதல். தனது சிக்ஸ் ஜி நெட்வொர்க்கின் எல்லையை விரிவுபடுத்த சீனா செயற்கைக்கோள் தொழில்நுட்பத்திலும் பெருமளவில் முதலீடு செய்து வருகிறது. சிக்ஸ் ஜி இயக்கப்பட்ட செயற்கோள்களின் தொகுப்பு உலகளாவிய பாதுகாப்பை வழங்கும். இது கடல்சார் செயல்பாடுகளை முன்னோடியில்லாத விவரங்களுடன் கண்காணிக்க சீனாவை அனுமதிக்கும். இந்த செயற்கைக்கோள்கள் ரிலேக்களாக செயல்படும் சிக்ஸ் ஜி சென்சார்களில் இருந்து தரவை நிலத்திலுள்ள கட்டளை மையங்களுக்கு அனுப்பும். இது கடற்படை நடவடிக்கைகளின் விரிவான மற்றும் நிகழ்நேர படத்தை உருவாக்கும். இந்த உலகளாவிய வலையமைப்பு சீனாவிற்கு குறிப்பிடத்தக்க மூலோபாய நன்மையை அளிக்கும். இது உலகின் எந்த பகுதியிலும் நீர்மூழ்கி கப்பல்கள் உட்பட கடற்படை கப்பல்களை கண்காணிக்கவும் கண்காணிக்கவும் அனுமதிக்கும். பிரிவு ஏழு மாறும் அலைகள் உலகளாவிய இராணுவ சமநிலையில் தாக்கம். சிக்ஸ் ஜி நீர்மூழ்கி கப்பல் எதிர்ப்பு போர் தொழில்நுட்பத்தின் வளர்ச்சி உலகளாவிய இராணுவ சமநிலையில் குறிப்பிடத்தக்க தாக்கங்களை ஏற்படுத்துகிறது. இது சக்தி சமநிலையை மாற்றும் திறன் கொண்டது, குறிப்பாக நீருக்கடியிலுள்ள டொமைனில். பல தசாப்தங்களாக அமெரிக்கா நீர்மூழ்கி கப்பல் போரில் குறிப்பிடத்தக்க நன்மையை பேணி வருகிறது. இருப்பினும் சீனாவின் சிக்ஸ் ஜி தொழில்நுட்பம் இந்த நன்மையை அரித்துக் கொள்ளும் அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறது. இந்த வளர்ச்சி ஒரு தொழில்நுட்ப ஆயுத போட்டியை தூண்டியுள்ளது. இந்த தொழில்நுட்பத்தை கட்டுப்படுத்தும் நாடு எதிர்கால மோதல்களில் தீர்க்கமான நன்மையை பெறும் என்பதால் பணயங்கள் அதிகம். பிரிவு எட்டு தென் சீனக் கடல் ஒரு சோதனைக்களம். சீனாவின் சிக்ஸ் ஜி நீர்மூழ்கி கப்பல் எதிர்ப்பு போர் தொழில்நுட்பத்திற்கான முக்கிய சோதனைக்களமாக தென் சீனக் கடல் இருக்கலாம். இந்த பிராந்தியம் சீனாவிற்கு மூலோபாய முக்கியத்துவம் வாய்ந்தது. மேலும் அவர்கள் தங்கள் பிராந்திய உரிமைகளை வலியுறுத்துவதில் மேலும் மேலும் உறுதியுடன் உள்ளனர். தென் சீனக் கடலின் ஆழமற்ற நீர் நீண்ட காலமாக நீர்மூழ்கி கப்பல் நடவடிக்கைகளுக்கு ஏற்றதாக கருதப்படுகிறது. இருப்பினும் சீனாவின் சிக்ஸ் ஜி தொழில்நுட்பம் இந்த இயக்கவியலை மாற்றக்கூடும். தென் சீனக் கடலில் இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதன் மூலம் சீனா வெளிநாட்டு நீர்மூழ்கி கப்பல்களுக்கான அணுகலை திறம்பட மறுக்க முடியும்.
இது அப்பகுதியில் அவர்களுக்கு குறிப்பிடத்தக்க இராணுவ நன்மையை அளிக்கும். பிரிவு ஒன்பது போரின் எதிர்காலம் ஒரு தொழில்நுட்ப ஆயுதப் போட்டி. Six G நீர்மூழ்கி கப்பல் எதிர்ப்பு போர் தொழில்நுட்பத்தின் வளர்ச்சி போரின் எதிர்காலம் தொழில்நுட்பத்தால் வடிவமைக்கப்படும் என்பதற்கு ஒரு சான்றாகும். இந்த தொழில்நுட்ப ஆயுதப் போட்டியில் பின்தங்கியிருக்கும் நாடுகள் பெருகிய முறையில் பாதிக்கப்படக்கூடிய அபாயத்தை எதிர்கொள்கின்றன. உலகம் விரைவான தொழில்நுட்ப முன்னேற்றத்தின் சகாப்தத்தில் நுழைகிறது. புதிய மற்றும் சீர்குலைக்கும் தொழில்நுட்பங்கள் முன்னோடியில்லாத வேகத்தில் உருவாகி வருகின்றன. தொழில்நுட்ப बढ़ता बनाए रखने के लिए अनुसंधान और विकास में निवेश करना देशों के लिए पहले से कहीं अधिक महत्वपूर्ण है। போரின் எதிர்காலம் நிச்சயமற்றது. இருப்பினும் ஒன்று தெளிவாக உள்ளது. எதிர்கால மோதல்களின் முடிவை வடிவமைப்பதில் தொழில்நுட்பம் ஒரு தீர்க்கமான பங்கை கொண்டிருக்கும்.